விருச்சிகராசிக்காரர்களுக்காகவே உதயமாகிறது இந்த மூன்று அதிர்ஷ்ட பெயர்ச்சிகள். உதயமாகிறதா? ஆமா, உதயமாகிறது. காரணம் என்னவென்றால், இருளடைந்த ஒரு வாழ்வில் சூரிய வெளிச்சம் வந்தால் எப்படி ஒரு பிரகாசம் கிட்டுமோ அதை போலவே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிரகாசம் வரப்போகுது. ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்தால் அது அஷ்டம குரு. நீங்க அஷ்டம குருவில தான் இருக்கீங்க இப்போ. அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தருவார் என்பது விதி. இந்த அஷ்டம குரு ஒன்பதாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். சாதாரண குரு அல்ல, வீரபாண்டிய குரு, உச்சம் பெற்ற குரு. உச்சம் பெற்ற இந்த குரு மிக அற்புதமான பலன்களை எல்லாம் தருவார். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த குரு பகவான் ஒன்பதாம் வீட்டை பார்க்க ஒன்பதாம் வீட்டுக்கு வந்தது உங்கள் வாழ்க்கையே தலைகீழா மாத்திரும். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ஈஸியா இல்லை முன்னுக்கு வந்துருவீங்க, ரொம்ப ஃபாஸ்டா முன்னுக்கு வந்துருவீங்க. இது வரைக்கும் நான் வாழ்க்கையில அனுபவிச்சதெல்லாம் ஒரு விஷயம், இப்ப நான் வாழ்க்கையை நான் வேற மாதிரி வாழ போறேன் போன்றவைகள்லாம் ஏற்படும். வாழ்க்கையே அப்படியே டிஃபரெண்ட் ஆயிடும். காரணம் என்னவென்றால், ஒன்பது கூடையவன் ஒன்பதாம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு பகவானால் நீங்கள் எந்த ஒரு ட்ரெண்டில் போயிட்டு இருக்கீங்களோ அந்த ட்ரெண்ட் அப்படியே தலைகீழா மாறி உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் வர மாதிரியான வாழ்க்கை முறையே மாத்திடுவார்.